அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுவின் தூதருடைய புகழ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களில் கினானாவை தேர்ந்தெடுத்தான். கினானாவின் வழித்தோன்றல்களில் குறைஷியரை தேர்ந்தெடுத்தான். குறைஷியரிலே இருந்து பனு ஹாஷிம் குலத்தாரை தேர்ந்தெடுத்தான். பனு ஹாஷிம் குலத்தாரிலே இருந்து என்னை தேர்ந்தெடுத்தான். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4573 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, உமக்காக உம் புகழினை உயர்த்தினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 94 வசனம் 4 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அகிலத்தை படைத்து தன்னுடைய புகழை நிலைநாட்ட விரும்பிய போது லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கலிமாவை அறிமுகப்படுத்த விரும்பினான். அப்போது தன்னுடைய புனிதமிக்க பெயருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமிக்க பெயரையும் சேர்த்து இந்த கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அமைத்து பரிபூர்ணப்படுத்தினான். கலிமாவின் முதல் பகுதி இறையியல் வாசகத்தை 12 புள்ளி இல்லாத நூறானியான எழுத்துக்களால் அமைத்து, அதேபோல் கலிமாவின் இறுதி பகுதி தூதுத்துவத்தின் வாசகத்தையும் 12 புள்ளி இல்லாத நூறானியான எழுத்துக்களால் ஒரே மாதிரியாக அமைத்து, புனிதமிக்க கலிமாவில் தன்னுடைய ஏகத்துவத்துடன் தூதுத்துவத்தையும் சேர்த்து தன்னுடைய புகழுடன் தன்னுடைய பிரியமான அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழையும் அல்லாஹ் உயர்த்தினான். பள்ளிவாசலில் தொழுகைக்கான அழைப்பு, இந்த அழைப்பு ஓசையிலேயும் தன்னுடைய பெருமைக்குரிய தக்பீருடன் அல்லாஹுடைய தூதருடைய தூதுத்துவத்தையும் சேர்த்து பறைசாற்றி உலகமெங்கும் பரவச் செய்து தன்னுடைய புகழுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழையும் ஓங்கச் செய்தான். தனக்கு மட்டுமே உரித்தான தொழுகையில் தன்னுடைய தூதரின் அவர் மீது சலவாத்தும் சலாமும் சேர்த்து சொல்ல வைத்திருக்கிறான். எங்கெல்லாம் அல்லாஹுவின் புகழ் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழும் சேர்த்து பேசப்படுகின்றது. அல்லாஹுவின் புகழ் எங்கும் நிலைத்து இருப்பது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழையும் அல்லாஹ் வானங்களிலும் பூமியிலேயும் சொர்க்கத்திலேயும் ஒலிக்கச் செய்திருக்கிறான். மனிதர்களால் உண்டாக்கிய ஒரு ஜோதியை ஊதி அணைத்து விடலாம், ஒரு நெருப்பை ஊதி அணைத்து விடலாம். அல்லாஹுவால் உண்டாக்கிய சூரியனை ஊதி அணைத்து விட முடியாது. அதுபோன்றுதான் ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை சொன்னால் இலகுவாக மறுக்க முடியும். அதே போன்று அல்லாஹுவின் அந்த புகழை சொன்னால் அதை இலகுவாக மறுக்க முடியாது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழை எடுத்துச் சொல்லுகின்ற போது அது அல்லாஹுடைய புகழை சார்ந்ததுதான் என்கின்ற நிலையிலே அதை நாம் பாவிக்க வேண்டும். காரணம், யார் யாரை புகழ்ந்தாலும் அந்த புகழ் அல்லாஹுவை சென்றடையும். அல்லாஹுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கிறான், போற்றி இருக்கிறான் என்பதற்கு வேதமறை குர்ஆனுடைய வசனங்கள் சான்றாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.